டேங்குகளை பத்தி. இந்த டேங்க் தற்போது பயன்படுத்தப்படக்கூடிய டேங்குகள் ஃபோர்த் ஜெனரேஷன் என்று சொல்லுவாங்க. நான்காவது தலைமுறை மெர்காபா டேங்குகள் தான் தற்போது பயன்பாட்டில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த மெர்காபா டேங்கை பொறுத்தவரையில ஏற்கனவே இந்த மெர்காபா டேங்கை அழிக்கக்கூடிய கஸ்ஸாம் படையணியுடைய யாசின் 105 என்கிற அந்த ஆயுதம் வெறும் $600 பெறுமதியான ஆயுதம் மட்டுமே. $600 கொண்ட பெறுமதியான ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பல மில்லியன் பெறுமதியான மெர்காபா டேங்குகளை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மெர்காபா டேங்க் மீது அவர்கள் நடத்துகிற தாக்குதலால கடுமையான படுபயங்கரமான இழப்புகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இன்றைக்கு மயாதீன் ஒரு தனி செய்தியாக வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா, அதாவது அமெரிக்காவினுடைய ஆயுதம் தாங்கி கப்பல் தற்போது பாபல் மந்தபில் இருக்குது. மற்ற நாடுகள்லாம் வாங்க வாங்க எங்களோட சேர்ந்துக்கிறீங்களேன், ஹூதிகளுக்கு நம்ம தாக்கணுமே வாங்கல என்று சொல்லி கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த கப்பல். இந்த கப்பலை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கப்பலுடைய காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. நூற்றுக்கணக்கான விமானங்களை சுமந்து கொண்டு அது வரும். ஈவன் அதுல வந்து அவங்க அணு ஆயுதம் தாங்கி விமானங்களையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அணு ஆயுதத்தை தாங்கி வரக்கூடிய ஒரு சப்மெரினையும் அவங்க எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. கப்பல் நமக்கு வெளியில தெரியுது. இதோட சேர்த்து சப்மெரின் வந்திருக்குது. அந்த சப்மெரின் நீர்மூழ்கி கப்பல், அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து அணு ஆயுத தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பல். அதை கொண்டு வர்றது பயங்காட்டுறதுக்கு. அணு ஆயுத தாக்குதல் நடத்த போனாங்கன்னு சொன்னா யமன் மட்டுமில்ல, சவுதியே மிஞ்சாது. அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை அது உண்டாக்கிடும். அதனாலதான் சவுதி அரேபியா கிறுக்க மாதிரி ஏதாவது செஞ்சிடாதீங்கடா என்று சொல்லி அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தடுத்துக்கிட்டு இருக்கிறானோ தெரியல. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இவர்களுடைய USS என்கிற இந்த கப்பல் வந்திருக்கிறது. இந்த கப்பல்ல இருந்து தாக்குதல் இன்ன வரைக்கும் தாக்குதல் நடத்தல. ஆனா நடத்தினா உங்களுக்கு நான் தாக்குவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. நாளைய தினம் ஹூதிகள் அவர்களுடைய யமன்ல வந்து எல்லா நகரங்கள்லையும் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. பொதுமக்கள் திரளுங்கள் இருக்கிறாங்க. நாளைக்கு யமனே வந்து கதிகலங்குகிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பேரணி எல்லாம் அவங்க இன்னைக்கு நடத்தினாங்க. 20,000 பேருக்கு மேற்பட்ட ராணுவத்தை ஒரு இடத்துல ஒன்று சேர்த்தாங்க. அது மாதிரி நாளைக்கும் அவங்க நடத்த இருக்கிறாங்க என்கிற செய்திகள் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, செங்கடல் பார்டருக்கு வந்திருக்கும் போது இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொல்லி இன்றைக்கு இந்திய அரசாங்கம் சார்பில் பத்திரிகையாளர் மாநாடு நடத்தப்பட்ட போது கேட்கப்பட்டதுக்கு இந்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பொதுவாகவே நாங்க செங்கடல் பாதுகாப்பு வலயத்துல நாங்களும் இணைஞ்சுதான் இருக்கிறோம், நாங்களும் வெஸ்டோடு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதிலை பொறுத்தவரையில இது ஒரு மலுப்பலான பதில் தான், இது ஒரு ஸ்டடியான பதில் கிடையாது. ஏன்னா இது மாதிரி விஷயங்களை பொறுத்தவரையில நான் ஹே இருக்கிறேன் ஹேன்னு கிட்ட என்ன செய்வாருன்னு கேட்டா மோடிஜி வந்துருவாரு. மோடிஜி வந்து நான் இருக்கிறேன், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பில்டப்பை காட்டி உள்நாட்டுக்குள்ளையும் மோடி நான் பாத்துங்க, மோடி பேசி முடிய அதிர்ந்து போயிட்டாங்க அரபு நாடுகளே அப்படின்னு என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு தௌலத்து பேச்சு பேசுறதுக்கு மோடியை தான் இதுக்கு இறக்குவாங்க. இந்த மாதிரி கிறுக்குத்தனமான பேச்சுகளுக்கெல்லாம் ஜி தான் சரியா இருப்பாருன்னு சொல்லி இறக்குவாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன். ஆனா இன்னைக்கு மோடிஜி வரல, அவர் ஒரு அல்ல கையை அனுப்பி வச்சு நாங்கள் அதோட தானே இருக்கிறோம்ங்கிறாங்க. அவர் சொல்றது இது இல்லை.
நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்தியா வந்து இந்த 11 பேர் கொண்ட 11 நாடுகள் கொண்ட கூட்டமைப்போடு இருக்கிறோம்னு சொல்லல. ஆல்ரெடி 36 நாடுகளை கொண்ட செங்கடல் பாதுகாப்பு ஒரு அமைப்பு இருக்கிறது. சவுதி அவங்க இவங்க எல்லாருமே இருக்கிற வளமையான ஒரு அமைப்பு இருக்குது. அதுல இந்தியாவும் இருக்கிறாங்க. அதைத்தான் அவர் சொல்றாரு. அதை இது மாதிரி காட்டி என்ன செய்யறாங்கன்னா நாங்க அதுல இருக்கிறோம்ங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த லிஸ்டுக்குள்ள அவங்க வர்றதுக்கு 1க்கு 10 வாட்டி 100 வாட்டி யோசிப்பாங்க. ஏன் யோசிப்பாங்கன்னு கேட்டா, இந்தியா ஈரானோடு மிக நெருக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சவுதியோடு தற்போது மிக நெருக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்தியாவினுடைய ஒரு போர்ட், ஒரு துறைமுகத்தை என்ன செய்யறாங்கன்னா, அதானி குழுமத்தினுடைய ஒரு துறைமுகம் ஈரான்ல கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படி இலங்கையில வந்து அந்த ஒரு முனையத்தை கொடுத்து கிழக்கு முனையம் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா அதானிக்கு, தற்போது கொழும்பு போர்ட்ல கிழக்கு முனையம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இல்லாம இதாவது ஒரு முனையத்தை கொடுத்தாங்க. ஈரான்ல வந்து தனியான ஒரு போர்ட்டை அதானி குழுமம் அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மோடிஜி எடுத்துட்டு வந்த ப்ராஜெக்டுகள். எனவே ஈரானை பகைச்சுக்கிட்டு ஹூதிகளுக்கு தாக்குதல் நடத்துவதற்கு இந்தியா முனையும் என்று நம்ப முடியாது. அப்படி நினைச்சிருந்தா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு கேட்டா, ஏற்கனவே அவங்க புடிச்சு வச்சிருக்கிற கப்பல் வந்து இஸ்ரேலுடைய கப்பலா இருந்தாலும் அதுல வந்த சரக்கு இந்தியாவுக்கு வந்த சரக்கு. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு கப்பலை தாக்கினாங்களே, நார்வேயுடைய ஒரு கப்பலை தாக்கினாங்க. அந்த கப்பல்ல போன, அதாவது ஆயில் எடுத்துக்கிட்டு போன கப்பல் அது. அந்த கப்பல் இந்தியாவுல இருக்கக்கூடிய மங்களூர் போர்ட்ல இருந்து அந்த கப்பல் போனது. எனவே இதுக்கெல்லாம் மோடிஜி என்ன செய்யலன்னா வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரல. அவர் என்னமோ ஊபி உத்தரப்பிரதேசம் மாதிரி நினைச்சிருப்பாரு போல, அது மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்படி சமாளிச்சு விடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்தியா இப்படி ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கக்கூடிய நேரத்துல ஹவுத்திகள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வாங்க, வந்து எங்களோட நாங்க எனி டைம் தயாரா இருக்கிறோம். எந்த அளவுக்கு தயாரா இருக்கிறோம்னா, உங்க லிஸ்ட்ல ஏற்கனவே நீங்க அசிங்கப்பட்ட 2 இடம் இருக்குது. வியட்நாம்ல அசிங்கப்பட்டு வெளியே போனீங்க, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல அசிங்கப்பட்டு வெளியே போனீங்க. அடுத்ததாக ஹவுத்திகளிடம் அசிங்கப்பட்டு வெளியே போகிற நாள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தெளிவாக நம்ம ஒரு விஷயத்தை எப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஹவுத்திகளுடைய மார்க்க அடிப்படையிலான நிலைப்பாடுகளில் நாம் நேர்முரணான இடத்தில் இருக்கிறோம். அவர்களுடைய வளமையான ஆயுத கலாச்சாரத்திற்கும் நாம் முரண்பட்டவர்கள். ஹிஸ்புல்லாவுடைய விவகாரங்களில் நம்முடைய நிலைப்பாடு அதுதான். ஹமாஸை பொறுத்தவரை அவர்கள் சுதந்திர போராளிகள் என்கிற அடிப்படையில் நாம் அவர்களை ஆதரித்துக் கொண்டிருப்போம் என்கிறத மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது ஹவுத்திகள் இந்த இடத்துல அவர்களுடைய செய்திகளை நம்ம கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னா, பொது விவகாரத்தில் அவர்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். Gaza வில் அப்பாவிகள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். எனவே நிறுத்தப்படாவிட்டால் நான் ஆக்ஷன் எடுப்பேன் சவுதி சொல்லல, ஹவுத்திகள் சொல்றாங்க. குவைத்து சொல்லல, ஹவுத்திகள் சொல்லி இருக்கிறாங்க. மற்ற நாடுகள் சொல்லல, ஹவுத்திகள் சொல்லி இருக்கிறாங்க. யாராவது அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவியில யாருடைய உதவியாவது அந்த மக்களுக்கு கிடைத்து அந்த மக்கள் உயிர் வாழ வேண்டும். கொல்லப்படுகிற அந்த Gaza மக்கள் கொலைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கிறது யாருன்னு கேட்டா ஹவுத்திகள். இவங்க செஞ்ச இந்த வேலை தான் இன்னைக்கு பெரிய ஒரு, ஏன்னா வெறுமனே ராணுவத்தினுடைய தோல்வி மட்டும் தான் இஸ்ரேலுக்கு இருந்தது. இப்ப பொருளாதார தோல்வி வந்து நிறுத்துங்கடா போதும் என்று சொல்ற அளவுக்கு மக்கள்லாம் நாட்டை விட்டு விரண்டு ஓடுறாங்க. அந்த நிலையை உண்டாக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வியட்நாம்ல இருந்து ஓடினீங்களோ, எப்படி நீங்கள் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஓடினீங்களோ, அடுத்த வரலாறு நீங்கள் யமன்ல இருந்து ஓடினதாக இருக்கும். வந்து வாடுறான்னு இருக்கிறாங்க, காலர் தூக்கி விட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனா பார்க்கிற ஒரு பார்வையினூடாக நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, இதுவரைக்கும் அமெரிக்கா அடிப்பதற்கு தயாராகவில்லை, இனியும் தயாராகுவாங்க என்று சொல்லி நம்ப முடியாது. ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்ம நிறைய விளக்கங்களும் சொல்லியிருக்கிறோம்ங்கிறதுனால அதை இந்த இடத்துல நம்ம சுருக்கிக் கொள்ள வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, நாளைய தினம் அதே போன்று நமக்கு தெரியும், இன்னைக்கு நீங்க இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்துல வெள்ளிக்கிழமையை நாம் அடைந்திருப்போம். வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் மறுக்கப்படாது என்று சொன்னார்கள். சஹீஹுல் புகாரி, Muslim உள்ளிட்ட பல ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய ஒரு நபிமொழி அது. அந்த நபிமொழிகள் அத்தனையும் நாம் எடுத்து ஒன்று சேர்த்து ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்தில் ஜும்மாவுடைய நேரத்தில் அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை தான் அந்த பிரார்த்தனை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதுதான் அந்த நேரம் என்பதும் தெரிகிறது. எனவே ஜும்மாவுடைய நேரத்தில் சுஜூதிலையும் அத்தஹியாத்துடைய நேரத்திலும் Palestine அப்பாவி மக்களுடைய மீட்சிக்காக அவர்களுடைய பாதுகாப்புக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய கொடூர அரக்கர்கள் அழிந்து நாசமாகி அசிங்கப்பட்டு தெரு தெருவாக அலைய வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நாம் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அக்ஸாவுல நாளைய தினம் தொழுகைக்காக எல்லா ஜெனின்ல இருந்து எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் திரளுங்கள் என்கிற ஒரு அறிவித்தலை இன்றைக்கு ஹமாஸும் விடுத்திருக்கிறார்கள், மற்ற மற்ற குழுக்களும் விடுத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டு 76வது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். 76வது நாளாக லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு தொழுது கொண்டிருந்த இந்த புனித பள்ளிவாயல் பகுதிகளில் இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் 4000 பேருக்கு மேல தொழுகைக்கு அனுமதி இல்லை என்கிற ஒரு நிர்பந்தம் உண்டாக்குவது. இறுதியாக கடந்த வாரம் தொழுகைக்கு யாருக்குமே விடாம பள்ளிவாயல் இளைஞர்கள் திரளுங்கள், நாம் தொழுகைக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்றிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கவலையும் தான், சந்தோஷமும் தான். நம்ம நாட்டை நினைச்சா கவலையா இருக்குது, அங்கே நினைச்சா சந்தோஷமா இருக்குது. நம்ம நாட்டுல எத்தனை பள்ளி வாசல்களை உடைச்சாங்க, நாசமாக்கினாங்க. கோர்ட்ஸுக்கு போறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஜனநாயக ரீதியில வேற ஒன்றும் நம்ம செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. மார்க் அடிப்படையில் ஜனநாயக ரீதியில இந்த பள்ளிவாயல்களுக்காக நம்முடைய உரிமைகள் இதுவரைக்கும் தர்கா டவுன் கலவரம், பேருவள கலவரம், அதே போன்று அக்குரணை உள்ளிட்ட திகன கலவரம், எல்லாத்தையும் எடுத்துக்கிற திகன கலவரம், அந்த திகன அக்குரணை உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த கலவரத்தில் மட்டுமே 28க்கு மேற்பட்ட பள்ளிவாயல்கள் தாக்கப்பட்டது. அவ்வளவு அநியாயங்கள் நடத்தப்பட்டது. நம்ம செஞ்சது என்னன்னு கேட்டா, நம்முடைய அரசியல்வாதிகள் வளமலை செய்யறதுன்னா நாங்க விட மாட்டோம், ரெண்டுல ஒன்று பார்ப்போம், வழக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. கிந்தோட்ட கலவர நேரத்தில் நமக்கு தெரியும், Muslim காங்கிரசினுடைய தலைவர் அங்க போயிருப்பாரு. சார் எங்களுக்கு அடிச்சதே இவங்க தான் சார், நீங்க வருவீங்களா, நான் வழக்கு போடுவேன் பாரு. இன்னும் அவர் வழக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்முடைய தலைவர்களை நினைச்சா அல்லாஹ் தான் காப்பாத்தனே. ஏன்னா இதை நம்ம மக்களும் உணராத வரைக்கும் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காது. தலைவர்கள் நம்பிக்கையானவர்களாக, தலைவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்கிறவர்களாக, உரிமைக்காக தைரியமாக போராடுகிறவர்களாக, ஜனநாயக ரீதியில் தைரியமாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய சமூகம் தான் உருப்படும் என்பதையும் நாம் வரலாற்று ரீதியிலே புரிந்து கொண்டிருக்கிறோம்.
எடுத்துன்னு கொண்டுட்டு போ, கோப்பையை கொண்டுட்டு போ.
இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ஹமாசுடைய தலைவர்கள் எல்லாம் வயசாளிகள் தான்.
பிஸ்கட் கோப்பையை மட்டும் கொண்டு போ. ட்ரெயின் எடுத்து போ.
அவர்களுடைய தலைகள் நரைத்திருக்கிறது, ஈமானும் அவருடைய மன உறுதியும் நரைக்கவில்லை, இளமையாக இருக்கிறது. இஸ்மாயில் ஹனியாவை நீங்க பாருங்க, வயசானவராக தான் தெரிகிறாரு. மற்ற மற்ற தலைவர்களை பாருங்க, வயசானவராக தான் தெரிகிறார். ஆனால் தங்களுடைய உரிமைக்காக அவர்கள் இன்றைக்கும் ஜனநாயக ரீதியில போரா படையணியை சேர்ந்தவர்களும் தான். அவர்கள் இன்றைக்கு ஒரு சிலரால் பயங்கரவாதிகளாக பார்க்கப்பட்டாலும் நாம் எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு விவகாரம் தான், போராடுகிற நேரத்தில் பயங்கரவாதியாக பார்க்கப்படுகிறவன் ஜெயித்ததற்கு பின்னர் தியாகியாக பார்க்கப்படுவான். நெல்சன் மண்டேலா பயங்கரவாதியாக பார்க்கப்பட்டார். பின்னாட்களில் தவிர்க்க முடியாத தியாகியாக இன்றைக்கு அவரை பயங்கரவாதி என்று சொன்ன